மிக முக்கியமான ஒரு திட்டம், அதாவது வீட்டு வசதி வாரியத்தால் 40 ஆண்டு காலத்திற்கு முன்னாலே வெறும் நோட்டீஸை கொடுக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் கொடுத்தது ஒரு இந்த நிலத்தை எடுக்கலாம் என்ற ஒரு உத்தேசம் செய்யப்படுகிறது, அது ரெக்கார்ட் செய்யப்படுகிறது. அது மாதிரி 10,047 ஏக்கருக்கு 10,047 ஏக்கருக்கு 40 ஆண்டு காலத்திற்கு முன்னாலே உத்தேசம் செய்யப்பட்ட காரணத்தால் அந்த சொத்து அவர்கள்தானா என்பதே அவர்களுக்கு சந்தேகம். ஆனால் இதெல்லாம் வெளியிலே விளம்பரமாக தெரியாத காரணத்தால் பல பேருக்கு அது விற்கப்பட்டு விட்டது. இன்றைக்கு பல லட்சம் பேர் அதை வாங்கி இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு அது உரிமையாக இல்லை. முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த கவனத்திற்கு வந்த உடனேயே அந்த 10,047 ஏக்கரையும் விடுவிக்க வேண்டும் என்று ஒரே ஒரு சர்க்குலர் அனுப்பி அதை விடுவித்து விட்டார்கள். அதிலே பல லட்சம் பேர், ஏறத்தாழ 21 லட்சம் பேர் அதிலே ஒன்றிலே மட்டும் பயன்பெற்றிருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். மீதம் இருப்பதை அத்தனையும் ஒரு 5 கேட்டகரியாக பிரித்தார்கள். அதிலே 1, 2 என்ற கேட்டகரி ஃபோரன் நோட்டீஸ் மட்டும் கொடுத்தது, வேறு எந்த மேல் நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எத்தனை வருஷமா? 35-40 வருஷமா? 2-3 வருஷம்னாக்கா கண்டிப்பாக நாங்கள் அதை தொடர்ந்து எடுத்திருப்போம். ஆனால் 35-40 ஆண்டு காலமாக பல ஆயிரம் பேர் அதில் வீடுகளை வாங்கி, அவர்கள் சிறிய வீடுகளாக கட்டி மிகச் சாதாரண மக்கள் கடனை வாங்கி கட்டியிருக்கிறார்கள். எனவே அதற்கும் ஏற்பாட்டை செய்து ஏறத்தாழ 3710 ஏக்கர், அதில் மொத்தமாக 5933 ஏக்கர், அதில் 3710 ஏக்கர் இப்பொழுது விடுவிக்கப்பட்டு மாண்பு முதலமைச்சர் அவர்களால் அவர்களுக்கு அந்த அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, 3வது 4வது கேட்டகரியிலே ஏறத்தாழ 5704 ஏக்கர் இருக்கிறது. அதிலே வீட்டு வசதி வாரியம் அவர்களுக்கு ஒரு அவார்டு கொடுத்திருக்கிறது. எனவே அதன் காரணத்தால் உடனடியாக நேரடியாக நடவடிக்கை நாம் உடனே எடுக்க முடியாது. எனவே அதற்காக ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. அதில் 2 IAS அதிகாரிகள், ஓய்வு பெற்ற அதிகாரிகள் போடப்பட்டு அவர்கள் இன்னும் ஒரு மாத காலத்திலே அதற்கான ஒரு அறிக்கையை கொடுக்க இருக்கிறார்கள். அந்த அறிக்கையை வைத்து அது செய்யப்படும். இதில் ஒன்றை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இதிலே அமைச்சர்களோ யாருமே விருப்பப்படி இதை விட்டுவிடலாம், இதை வைத்துக் கொள்ளலாம் என்று முடிவெடுக்க முடியாது. ஏனால் ஒரு வரையறை செய்யப்படுகிறது. ஒன்று இப்படி செய்ய வேண்டும், அப்படி செய்ய வேண்டும். அதற்கு அந்த வரையறையை அந்த கமிட்டி கொடுத்துவிடும். ஒரு சின்ன தவறு கூட இதிலே நடந்துவிடக்கூடாது என்பதிலே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் மிகுந்த அக்கறையோடு இதை செய்து கொண்டிருக்கிறார் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இது பாதிக்கப்பட்ட பல லட்சம், ஏறத்தாழ 4 லட்சம் குடும்பங்கள் இதிலிருந்து தப்பித்து வெளியிலே வருகிறார்கள். இந்த சொத்து நம்ம தான் தெரியாது. நாம் யோசித்து பார்க்க வேண்டும். நாம் ஒரு 2 கிரவுண்டை வாங்கி அதற்கு பின்னாலே அதில் பிரச்சனை வந்தால் நமக்கு மனம் எப்படி இருக்கும்? ஆனால் அதே நிலைதான் அந்த மக்களுக்கு இருந்தது. இன்றைக்கு ஏறத்தாழ 35 ஆண்டு காலத்திற்கு பின்னாலே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அதற்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைத்திருக்கிறார் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
இப்படி பல்வேறு திட்டங்கள் முதலமைச்சர் அவர்கள் செய்து கொண்டே இருக்கிறார்கள். நிலுவையில் இருக்கிற வீடுகளுக்கெல்லாம் கடன் தள்ளுபடி என்று கேட்டார்கள். அதெல்லாம் வட்டி தள்ளுபடி எல்லாம் செய்யப்படுகிறது. எல்லாம் சொன்னால் மிக நீண்ட நேரமாகும். அதுபோல கூட்டுறவு சங்கத்தின் மூலமாக சிமெண்ட் விற்கிற அந்த பணியும் செய்கிறார்கள். மருந்து விற்கிற பணி, எரிபொருள் நிரப்புகிற திட்டம், அதே போல பொது சேவை மையம், இதெல்லாம் மிக லாபகரமாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். தியாகி குமரனுடைய அந்த கல்லூரியை பற்றி சொன்னார்கள். முத்தமிழர் கலைஞர் அவர்கள் அதற்கு ஏகப்பட்ட பணிகளை செய்து கொடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு 2300 மாணவிகள் அங்கே படிக்கிறார்கள். 141 பேர் அங்கே படித்ததற்காக அவர்கள் பரிசுகளை பெற்றிருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இப்படி பல்வேறு திட்டங்கள் எல்லாவற்றையும் சொன்னால் மிகுந்த காலதாமதம் ஏற்படும். எனவே அறிவிப்புகள், அதே போல 27 அறிவிப்புகள் இருக்கிறது. அந்த 27 அறிவிப்பில் சிலதை மட்டும் உங்கள் முன்னாலே நான் வைக்க விரும்புகிறேன். இந்த சுய சான்றின் மூலமாக கிரவுண்ட் பிளஸ் 1 அதை அவர்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்று இருந்ததை அது ஏற்கனவே நடைமுறைக்கு வந்திருக்கிறது. பல பேர் 76,000 பேருக்கு மேலே பயன்பெற்றிருக்கிறார்கள். ஆனால் கார் நிறுத்துகிற இடத்தின் காரணமாக அங்கே நெரிசல் ஏற்படுகிறது, ரோட்டில் நிறுத்துறாங்க. எனவே இப்பொழுது என்ன ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், தூண் தளம், அதற்கு மேலே 2 தளம் அமைத்துக் கொள்ளலாம் என்று ஏற்பாடு செய்யப்பட்டு சுய சான்று மூலமாக அதை செய்து கொள்ளலாம் என்று நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அது இப்பொழுது நடைமுறைக்கு வருகிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல குடிசை தொழில், பசுமை வகை தொழில், இந்த தொழிலை செய்யக்கூடிய இடத்திலே சுய சான்றின் மூலமாக 500 சதுர மீட்டருக்குள்ள கட்டிடங்களுக்கு அனுமதி கொடுக்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதேபோல் ஊராட்சி பகுதியிலே 7 மீட்டர் அவர்களுக்கு ரோடு அகலம் இருக்க வேண்டும். இப்பொழுது அது 6 மீட்டராக குறைக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். பள்ளிகளை பொறுத்தவரை நீர்நிலை ஒட்டி இருந்தால், ஒட்டி என்றால் அதற்குண்டான செட்பேக் இருக்கும், ஆனால் நீர்நிலை இருக்கிறது என்ற காரணத்தால் அனுமதி கொடுப்பதில்லை. ஏற்கனவே அப்படிப்பட்ட பள்ளிகள் நிறைய இருக்கிறது. எனவே அவைகளெல்லாம் பாதிக்கப்படுகிறது என்ற காரணத்தால் அந்த நீர்நிலை ஒட்டி ஒரு வலுவான உயரமான ஒரு காம்பவுண்ட் வால் அமைத்து விட்டால் அவர்களுக்கு அனுமதியை கொடுக்கலாம். அதில் ஆபத்தில்லாத சூழ்நிலையை அவர்கள் உறுதிப்படுத்தினால் அனுமதியை கொடுக்கலாம் என்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல நெடுஞ்சாலை, அதே போல தேசிய நெடுஞ்சாலை, மாநில நெடுஞ்சாலையில் இருக்கிற பள்ளிகள் ஏற்கனவே அவர்கள் வாங்கி அங்கே பள்ளியை கட்டிவிட்டார்கள். கூடுதலாக கட்டிடம் கட்ட வருகிற பொழுது நீங்கள் அங்கே சர்வீஸ் ரோடு இல்லை, நேரடியாக அந்த குழந்தைகள் ரோடுக்கு வருகிற மாதிரி நிலை இருக்கிறது, எனவே அனுமதி கொடுக்க முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். எனவே சர்வீஸ் ரோடு இருக்கிற இடத்துல பிரச்சனை இல்லை. இப்பொழுது அதற்கு ஒரு மாற்று ஏற்பாடாக அந்த நிர்வாகமே பள்ளி இடத்துல இருந்து ஒரு சர்வீஸ் ரோடை உருவாக்கி அங்கே அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வெளியிலே வருகிற பொழுது ஒரு விசிபிலிட்டி இருக்கணும். ரோட்டில் வர வண்டிகள் தெரிகிற அளவிற்கு நீங்கள் ஒரு சர்வீஸ் ரோடை உருவாக்குங்கள், சொந்தமாக அதை பராமரியுங்கள் என்று சொல்லிவிட்டு அதற்கான அனுமதியை கொடுப்பதற்கான ஒரு புதிய ஏற்பாட்டை இந்த அரசாங்கம் செய்திருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எனவே அறிவிப்புகள், அதே போல் 27 அறிவிப்புகள் இருக்கிறது. அந்த 27 அறிவிப்பில் சிலதை மட்டும் உங்கள் முன்னாலே நான் வைக்க விரும்புகிறேன். இந்த சுய சான்றின் மூலமாக கிரவுண்ட் +1 அதை அவர்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்று இருந்ததை அது ஏற்கனவே நடைமுறைக்கு வந்திருக்கிறது. பல பேர் 76,000 பேருக்கு மேலே பயன்பெற்றிருக்கிறார்கள். ஆனால் கார் நிறுத்துகிற இடத்தின் காரணமாக அங்கே நெரிசல் ஏற்படுகிறது, ரோட்டில் நிறுத்துகிறாங்க. எனவே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் தூண் அதற்கு மேலே 2 தளம் அமைத்துக் கொள்ளலாம் என்று ஏற்பாடு செய்யப்பட்டு சான்று மூலமாக அதை செய்து என்று நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அது இப்பொழுது நடைமுறைக்கு வருகிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் குடிசை தொழில், பசுமை வகை தொழில், இந்த தொழிலை செய்யக்கூடிய இடத்திலே சுய சான்றின் மூலமாக 500 சதுர மீட்டருக்குள்ள கட்டிடங்களுக்கு அனுமதி கொடுக்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதேபோல் ஊராட்சி பகுதியிலே 7 மீட்டர் அவர்களுக்கு ரோடு அகலம் இருக்க வேண்டும். இப்பொழுது அது 6 மீட்டராக குறைக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். பள்ளிகளை பொறுத்தவரை நீர்நிலை ஒட்டி இருந்தால், ஒட்டி என்றால் அதற்குண்டான செட்பேக் இருக்கும், ஆனால் நீர்நிலை இருக்கிறது என்ற காரணத்தால் அனுமதி கொடுப்பதில்லை. ஏற்கனவே அப்படிப்பட்ட பள்ளிகள் நிறைய இருக்கிறது. எனவே அவைகளெல்லாம் பாதிக்கப்படுகிறது என்ற காரணத்தால் அந்த நீர்நிலை ஒட்டி ஒரு வலுவான உயரமான ஒரு காம்பவுண்ட் வால் அமைத்து விட்டால் அவர்களுக்கு அனுமதியை கொடுக்கலாம். அதில் ஆபத்தில்லாத சூழ்நிலையை அவர்கள் உறுதிப்படுத்தினால் அனுமதி என்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல நெடுஞ்சாலை, அதே போல நெடுஞ்சாலை மாநில இருக்கிற ஏற்கனவே அவர்கள் வாங்கி அங்கே பள்ளியை கட்டிவிட்டார்கள். கூடுதலாக கட்டிடம் கட்ட வருகிற பொழுது நீங்கள் அங்கே சர்வீஸ் ரோடு இல்லை, நேரடியாக அந்த குழந்தைகள் ரோடுக்கு வருகிற மாதிரி நிலை இருக்கிற கொடுக்க முடியாது. எனவே சர்வீஸ் ரோடு இருக்கிற இடத்துல இப்பொழுது அதற்கு ஒரு மாற்று ஏற்பாடாக அந்த நிர்வாகமே பள்ளி ஒரு சர்வீஸ் ரோடை அங்கே அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வெளியிலே வர இருக்கணும், ரோட்டில் வர அளவிற்கு உருவாக்குகள், சொந்தமாக அதை பரமா என்று சொல்லிவிட்டு அதற்கான அனுமதியை கொடுப்பதற்கான புதிய ஏற்பாட்டு அரசாங்கம் செய்கிறேன். வீட்டு வசதி வாரியாக பல நடவடிக்கைகள் ஏறத்தாழ 65 கோடி ரூபாயிலே குடியிருப்பு.
அங்கே வாடகை குடியிருப்புகள் இல்லாத அரசு வாடகை குடியிருப்பு அவங்க வந்து பெரும்பகுதியான பார்த்தீங்கன்னாக்க காலி இடமாக தான் இருக்கும். குடியிருப்பதற்கான வாய்ப்பு இல்லை, வாடகை வீடுகளே இல்லை. எனவே அதற்காக இந்த திட்டத்திலே ஒரு வாடகை குடியிருப்பு 100 வீடுகளை கட்டுவதற்கு 65 கோடி ரூபாயை ஒதுக்கி கொடுத்திருக்கிறார்கள். அதே போல மனை மேம்பாட்டு திட்டத்திற்காக ஒரு அதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். அதே போல கூட்டுறவு வீட்டு வசதி சங்கத்தின் மூலமாக 8 இடங்களிலே மக்களுக்கு அவசியமான அதை செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல எரிபொருள் நிரப்புகிற ஒரு இடம் ஏற்கனவே இருந்தது. இப்பொழுது கூடுதலாக இன்னொரு இடமும் உருவாக்கப்பட்டு அதுவும் செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல சென்னை ஒருங்கிணைந்த பெருநகர போக்குவரத்து அந்த அதிகார அமைப்பு நிறைய திட்டங்களை அவர் கொண்டு வந்து பல ஆலோசனைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் நிறைய இருக்கிறது. எனவே அதுவெல்லாம் நம்முடைய வளர்ச்சிக்கு மிக உறுதுணையாக இருக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதில் ஒன்றை ஒன்றை மட்டும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பேருந்துகள், ரயிலில், அதே போல மெட்ரோவில், இந்த மூன்றிலையும் ஒரே பயணச்சீட்டை வைத்து பயணம் செய்து கொள்வதற்கான ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அநேகமாக இந்தியாவிலேயே முதல் முறையாக தமிழ்நாட்டிலே அது செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். கடந்த 4 ஆண்டிலே 78 அறிவிப்புகள், இதில் 27 அறிவிப்புகள் நான் கொஞ்சம் சொல்லியிருக்கேன், மிச்சமெல்லாம் அதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. 78 அறிவிப்புகள் கடந்த ஆண்டிலே 4 ஆண்டிலே செய்ய கொடுக்கப்பட்டது. அதில் 7 அறிவிப்புகளை தவிர மற்ற அத்தனையும் செய்திருக்கிறோம், சிலது நடந்து கொண்டிருக்கிறது. 7 அறிவிப்புகளை மட்டும் விடுபட்டிருக்கிறது என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த மானிய கோரிக்கையிலே 103 பேர் வெட்டு தீர்மானங்களை கொடுத்திருக்கிறீர்கள். இதிலே பதில் பல பேருக்கு வந்திருக்கும். மற்றவற்றையும் நாங்கள் கணக்கில் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அதையெல்லாம் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். எனவே அந்த 103 வெட்டு தீர்மானங்களை நீங்கள் திரும்ப பெற்று, இந்த வெட்டு தீர்மானங்களை திரும்ப பெற்று இதை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்ற வேண்டுகோளையும் உங்களுக்கு நான் வைக்க விரும்புகிறேன். எனவே இங்கே பேசிய உறுப்பினர்கள் பல கருத்துக்களை நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள், அதையெல்லாம் குறிப்பெடுத்திருக்கிறோம். பயனுடைய கருத்துக்கள் நிறைய இருக்கிறது. எனவே அவர்கள் அந்த பிரச்சனைகளுக்கும் நிச்சயமாக நாங்கள் தீர்வு காணுவோம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே போல இந்த கொள்கை விளக்க குறிப்பு தயாரிப்பதற்கு நடைமுறையில் தொடர்ச்சியான ஒரு அனுபவம் வேண்டும்.
மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு அப்பப்பொழுது அந்த எங்களுக்கு கொடுத்து கொண்டே இருந்தார்கள். அதையெல்லாம் எடுத்துத்தான் இதை தயார் செய்திருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து அவருக்கு நன்றியை நான் தெரிவிக்க விரும்புகிறேன். அதேபோல் அரசு தலைமைச் செயலாளர் அவர்கள், மாண்புமிகு முதலமைச்சருடைய செயலாளர்கள் மற்றும் முதலமைச்சருடைய தனிச் செயலாளர், நிதித்துறையினுடைய செயலாளர், வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் செயலாளர், வீட்டு வசதி வாரியத்துடைய தலைவர், வீட்டு வசதி வாரியத்துடைய மேலாண்மை இயக்குனர், நகர ஊரமைப்பு இயக்குனர், கூட்டுறவு வீட்டு வசதி சங்கத்துடைய பதிவாளர், சென்னை ஒருங்கிணைந்த போக்குவரத்து குழுமத்தினுடைய உறுப்பினர் செயலாளர், துறையினுடைய அதிகாரிகள், அலுவலர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். சட்டமன்ற வளாகத்திலே பணியாற்றுகிற அதிகாரிகள், அலுவலர்கள், அதே போல என்னுடைய அலுவலகத்திலே இருக்கிற பணியாளர்கள், அலுவலர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். துறைக்கு உதவிகரமாக பயனுள்ள கருத்துக்களை இங்கே பேசிய மாண்பு உறுப்பினர்களுக்கு என்னுடைய சிறப்பு நன்றியை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே போல் பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்து, இங்கே எடுத்து கூறப்பட்ட அத்தனை பிரச்சனைகளுக்கும் நிச்சயமாக நல்ல தீர்வு இந்த மக்களுக்கு பயன்படுகிற வகையிலே செய்யப்படும் என்ற உத்தரவாதத்தை கொடுத்து இந்த அரிய வாய்ப்பை எனக்கு கொடுத்தமைக்காக நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.